Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ தினகரன் கிட்ட செய்தியாளர்கள் கூட்டணி சம்மந்தமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ அதிமுக திமுகலாம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சில கட்சிகளையும் வந்து கூட்டணியில் இணைச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் இன்னும் வந்து கூட்டணி சம்மந்தமாக எந்த ஒரு முடிவும் சொல்லலையே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு தினகரன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவானது எங்களை பார்த்து தான் பயப்படுறாங்க, எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திட்ட தோத்துருவோமோ அப்படின்னு பயந்துதான் பல கட்சிகளோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை இறங்கியிருக்காங்க, கூட்டணி அமைச்சிட்டும் இருக்காங்க. குறிப்பா அதிமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டவங்க, ஜெயலலிதா அம்மாவை பத்தி கடுமையாக விமர்சனம் பண்ணவங்க, இவங்க கூட எல்லாம் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. தேர்தலுக்காண்டி சந்தர்ப்பவாதி ஆயிட்டாங்க. ஆனா நாங்க வந்து அப்படி இருக்க மாட்டோம் அப்படின்னு தினகரன் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து ரெண்டு கட்சியோட கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், வரக்கூடிய தேர்தலில் முப்பத்தி எட்டு தொகுதிகளையும் நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு செய்தியாளர்கள் முக்கிய கட்சிகள்லாம் வந்து அதிமுக திமுக பக்கம் போயிட்டாங்களே, யார் அந்த ரெண்டு கட்சிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு தினகரன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கட்சி, பெரிய கட்சி, சின்ன கட்சி அந்த மாதிரிலாம் கிடையாது. நாங்க கூட்டணி அமைக்கிற கட்சியை பார்த்து மக்கள் வந்து எந்த விதத்திலையும் கோவப்பட மாட்டாங்க, எங்களோட கூட்டணியை பத்தி விமர்சனம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தினகரன் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகளை குறித்து வர இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல வந்து நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு கட்சிகளோட தான் கண்டிப்பா வந்து நான் தேர்தல் சந்திப்பேன் அப்படின்னு தினகரன் தெரிவிச்சிருக்காங்க. தினகரனோட இந்த அதிரடியான அறிவிப்பு வந்து அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.